இவன் என்ன மக்களை இப்படி இருக்கா? உண்மையிலேயே வந்து ஒரு பேசிக்கான நாலேஜ், இந்த கேமை பற்றின புரிதலே இல்லாத ஒரு நபர்னா இந்த ஆள் தான் போல. இவருக்கெல்லாம் வந்து ஓட்டு அப்படி எகிரிட்டு போகிறத பார்க்கறதுக்கு நமக்கே ஃபர்ஸ்ட் வீக்கில் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஃபர்ஸ்ட் வீக் மட்டும் இல்லை, அவர் வந்து ஒரு ரெண்டு வாரத்தில் அந்த ஸ்கூல் டாஸ்கில் இப்பயும் ஓட்டுகள் ஜாஸ்தி இருக்குது. ஆனால் இந்த கேமோட பேசிக்கான புரிதல் இல்லாத ஒரு நபர் Raanav. நேற்று அந்த வாள் எடுத்துட்டு வந்தாங்க, இங்கிட்ட எடுத்துட்டு வந்தாங்க, பேசி தன்னை ஏமாத்தி வாங்குறாங்க அப்படின்றது கூட தெரியாம அந்த வாள் திருடின வாள் எல்லாமே கொடுத்துட்றாரு நைட்டு. அதுவும் இந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் சாச்சனாவும் பவித்ராவும் சேர்ந்து வாழை திருடுறாங்க. வாழத்து வாள் இந்த பொருட்கள்லாம் திருடிட்டு போனதை வந்து மாட்டிக்கிறாங்க. Raanav போய் அங்கிட்டு போய் கொஞ்சம் பொருட்கள் எடுத்து வராரு. உடனே வந்து மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா இரு அதை வந்து ஸ்டோர் ரூமில் வச்சிடலாம் அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு ரொம்ப கேலி பண்ணி சிரிக்கிறாங்க. அதை கூட மன்னிச்சிருவேன், அது கூட ஓகே, பிரச்சனை இல்லை, ஏதோ ஒரு இதில் செஞ்சுட்டாருன்னு சொல்லலாம். ஒற்றன் சிவகுமார் தான் அதை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்றத பெண்கள் அண்ணிட்டு ஓப்பனாக சொல்கிறாரு. ஒருத்தருங்க உட்காந்து பேசிட்டு இருக்காரு சிவகுமார், யாருக்குமே தெரியாதுன்ற மாதிரி உட்காந்து பேசிட்டு இருக்காரு. அது அதை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் பார்த்துட்டோம் அப்படின்னு உடனே பெண்கள் எல்லாமே கேட்டுக்கிறாங்க, அப்படியா அவ கண்டுபிடிச்சிட்டாங்க சூப்பர். நீ ஏன் லூசு மாதிரி பேசிட்டு இருக்க அப்படி? இந்த கேமோட ஒரு ஒரு புரிதல்ன்றது பேசிக்காக இல்லை. இப்போ நாளைக்கு அவங்க ஒற்றனை மாட்டிட மாட்டாங்களா? தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி இருந்தால் தானே கடைசி வரைக்கும் ஓகே அவன்கிட்ட சொல்ல வேண்டிய பொருள் இதை மட்டும் சொல்லிக்கலாம், இவன் எப்படி அங்கே சொல்லிடுவேன்றதை நம்ம தெளிவாக இருக்கலாம். நாளைக்கு ஒற்றனை மாட்டிட்டாங்கன்னா மாற்றிட்டாங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு பேசிக்கான ஒரு நாலேஜே இல்லை. இந்த கேமை பற்றி ஒரு புரிதல் இல்லை, இது எப்படி விளையாடணும்னு தெரியாது. நாமினேஷன் என்னன்னு ஃபர்ஸ்ட் வீக் கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே நம்ம யோசித்தோம். ஓகே, எப்படி செலக்ட் பண்ணி உள்ள வர்றாங்கன்றது தெரியல. ஃபுல்லாகவே கோட்டான்னு நினைக்கிறேன். கோட்டானா அந்த ஒவ்வொருத்தர், ஓ இவர் சிபாரிசில் கண்டிப்பாக ஒரு ஆள் எடுத்தே ஆகணும், ஐயோ அவர் சிபாரிசில் கண்டிப்பாக ஒரு ஆள் எடுத்தே ஆகணும், ஐயோ இவர் சிபாரிசில் கண்டிப்பாக எடுத்தாங்க. என்ன டேலண்ட் என்ன இருக்குன்னு இவர் உள்ள வந்திருக்காரு சொல்லுங்க, என்ன இருக்கு? இன்னைக்கு ஏதாவது சண்டை கிண்டை போடுவாரான்னு தெரியல. பட் மற்றபடியா வந்து ஒரு பேசிக் நாள் இந்த கேமை ஆடுறது கூடிய இன்னைக்கு சாதாரணமாக இந்த ஆடியன்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு ஆளை உள்ள விட்டீங்கன்னா இன்னைக்கு Raanav ஆடுறதை விட பெட்டரா ஆடுவார், பெட்டரா ஆடுவார். அதான் சொல்றேன், காசு இருந்துச்சுன்னா என்ன வேணாலும் பண்ணலான்றதுக்கு மிகப்பெரிய ஒரு காரணம் Raanavனு நினைக்கிறேன். நான் அவர் அதுக்கு முன்னாடி எதுலையுமே பார்த்தது கிடையாது. எனக்கு அவர் எங்கிருந்து வந்தாருன்னு தெரியாது. டான்ஸ் பண்றாரா? சத்தியமா இல்லை. ஆக்டிங் வருதா? சுத்தமா இல்லை. டயலாக் பேச முடியுதா? வாய்ப்பு இல்லை ராஜா. அறிவு, அதாவது ஏதாவது ஸ்ட்ராட்டஜிக்கலாக திங்க் பண்ண முடியுதா? கிடையவே கிடையாது. ஃபிசிக்கல் டாஸ்க் ஏதாவது இது வரைக்கும் ஆடி இருக்காரா? இன்னும் உள்ள பெருசாக போல, அதை மட்டும் பொறுத்திருந்து பார்ப்போம். மொத்தத்தில் பெண்களை வச்சு லவ் கண்டென்ட் கொடுக்கறதுக்கு அல அலன்னு அலைகிறாரு. பவித்ரா பின்னாடி அல அலன்னு அலைகிறாரு.
எதுக்கு அப்படி பண்ணுறாரு, என்ன பண்ணுறாரு ஒன்றும் புரியல. பேசிக் நாலேஜ் இல்லாத ஆட்களை விட்டு அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா மொக்க வாங்கின சீசன் இந்த சீசனாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் ஜீரோ ஜீரோ ஜீரோன்னு கூட சொல்ல முடியாது, நெகட்டிவ் தான் வரலாம் என்னை பொறுத்தளவு. பிக் பாஸ் ஷோக்குள்ள வரக்கூடிய தகுதிகளில் ஒரு தகுதி இல்லாத ஒரு நபர் Raanav. சண்டை போடுவாரான்னு மட்டும் இனிமேல் பார்க்கணும். அதுவும் இந்த போகிற போக்க பார்த்தா அந்த சண்டையும் இவர் போடுற சண்டையும் வந்து கேவலமாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். லாஜிக்கே இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். பட் ஒரு விஷயம் உறுதி, இந்த சீசனோட பேட்டர்னை வச்சு சொல்கிறேன். ஓகே, ஒரு top ten, top eight, top six எதிர்பார்க்கலாம். அந்த சீசனோட பேட்டர்ன் வச்சு சொல்கிறேன். வேற வழி இல்லை, கோட்டாவில் வந்திருக்க ஆட்கள் தான் உள்ளே வந்து இருக்க முடியும்னு நினைக்கிறேன். எல்லாமே கோட்டா, யார் ரெஃபரன்ஸ்ன்னு தெரில நமக்கு சத்தியமா. எப்படி உள்ள எடுக்கிறாங்க ஏ ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அட்லீஸ்ட் ஒரு பேசிக் நாலேஜ் இருக்கவங்களா எடுங்கடா அடுத்த வட்டம். ரொம்ப கஷ்டம் மக்களே.